எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். நேற்று மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்பட்டு உடனே வந்து ஒரு இரண்டு மணி நேரத்தில் பூட்டப்பட்டுருச்சு. அந்த சம்பவத்தோடைய விளிம்பாக எனக்கு நிறைய மன உளைச்சல் ஏற்பட்டதுனால நான் நேற்று எந்த காணொலியுமே பதிவு பண்ணலை. அதே போல் நிறைய சொந்தங்கள் வந்து கால் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் எதுவுமே பேசலையே அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கேட்டாங்க. கேட்ட பொழுதும் அவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நான் இன்றைக்கி இரவு இல்லை சாயந்தரமாக ஒரு காணொலியை பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் என்னால் பதிவு பண்ண முடியல. இந்த சம்பவத்தை அடுத்து பலர் வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை தப்பான முறையில் வந்து கன்வே பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த சாட்டை துரைமுருகன்னு ஒரு புறம்போக்கு ஒன்று இருக்கும். அந்த புறம்போக்கு வந்து ஒரு காணொலி இதை பற்றி பேசியிருக்கான். அந்த புறம்போக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, திரௌபதி அம்மன் கோயில் வந்து பொது கோயிலாம், அது எந்த இடத்துலையும் எந்த சமூகத்துக்கும் தனிப்பட்ட முறையில் பாத்தியப்பட்ட கோயில் அப்படின்னு எங்கேயுமே சொல்லப்படலையாம். இவன் பார்த்தான், புரியுதா? அது தனிநபரால் கட்டப்பட்டு தனிநபருடைய பட்டாவில் இருக்கிற கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில், மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு கண்டவன்லாம் கண்டவன் மாதிரி பேசிட்டு இருக்கிறான். ஏன்னா ஏன் கோயிலில் போகிறதுக்கு உரிமை இல்லையா, அது இல்லையான்னு பேசுகிற எந்த புறம்போக்குகளும் மேல்பாதியில் திரௌபதி அம்மன் கோயில் மட்டும் கிடையாது. அங்கே ஊர் மாரியம்மன் கோயில் இருக்குது, அங்கே முருகர் கோயில் இருக்குது. அந்த கோயில்களுக்கும் அந்த பட்டியல் சமூக மக்கள் போகிறாங்களா இல்லையா, அவங்கள அனுமதிக்கிறாங்களா இல்லையான்னு எவனுமே பேசலை. அங்கே ரொம்ப காலமாக அனுமதிக்கிறாங்க, அவங்க போகிறாங்க, வழிபாடு செய்கிறாங்க, எல்லாமே நடக்குது. எங்கே பொது கோயில்களாக இருக்கிற மேல்பாதியில் இருக்கிற கோயில்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்துடைய எல்லாருமே போகிறாங்க வராங்க, அதில் யாருமே தடுக்கிறதில்ல. மேல்பாதியில் இருக்க திரௌபதி அம்மன் கோயில் அப்படின்றது வன்னியர் சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட குலதெய்வ கோயில். அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டுமே செய்கிறன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய மூதாதையர்களுக்கு செல்கிற அந்த உரிமை. அதை கூட புரிஞ்சிக்காம, அதை கூட எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்காம பல தற்குறிகள் உக்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கும் பேசுறதெல்லாம் ஒட்டுமொத்த சமூகமாக நாமெல்லாம் வந்து ஒன்றா நின்று யோசிக்க வேண்டிய தருணமாக பார்க்குறோம். அதே போல் முக்கியமாக இந்த விஷயத்தில் வன்னியர் சமூகத்துடைய பெரும் தலைவர்கள் வந்து நின்று இருக்காங்க, இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா போராடி இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா பெரும்பகுதி இல்லை, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தில் இல்லை. அதை தாண்டி இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசப்படும் பொழுது சங்கத்தையோ இல்லை விஷயத்தையோ நம்ம சமூக வலைதளங்களில் ஏதாவது ஒரு குறையாக பதிவு பண்ணோம் அப்படின்னா பலர் வந்து கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவ்வளோ ரோஷம் இருக்கிற விழுப்புரம் மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டாங்க சொல்லுங்கள்? பாமகவுக்கு ஓட்டு போட்டாங்களா? இல்லை பாமகவை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்களா? ஆனால் யாரை ஜெயிக்க வச்சாங்க? அதே விழுப்புரம் மண்ணில் விடுதலை சிறுத்தையோடைய கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் இருக்கிற ரவிக்குமார் அப்படின்ற அந்த ஆளை தான் ஜெயிக்க வச்சாங்க. அந்த ஆள் ஜெயிச்சதுக்கு முக்கிய முக்கிய காரணம் யார்? வன்னியர்களுடைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திமுகவுக்கு விழுந்திருக்கு. அப்போது வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானரோஷம் இல்லைன்றது தானே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாத்தியமாக படுது. அப்படி மானரோஷம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்கிற வன்னியர்களுக்காக ஏன் சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போராடணும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா நேற்றிருந்து பலர் வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சரியான பதிலை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தோம் அப்படின்னாலும் அந்த கேள்வி சரியான கேள்வியாக நான் பார்க்குறேன். உண்மையாகவே நமக்கு மானமும் ரோஷமும் இன உணர்வும் நம்மளுடைய குலதெய்வ விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் இருந்திருந்தா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்தனையெல்லாம் இருந்திருந்தா திமுகன்ற வந்து பார்த்தீங்கன்னா கண்ட கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு போட்டிருக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக போட்டிருக்க மாட்டோம். புரியுதுங்களா? இப்படி இருக்கும் ஒரு சூழலில் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல்பாதியில் இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தத்துக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனுதாபங்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களோட இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா நிற்கலை. அதையெல்லாம் தாண்டி மேல்பாதியிலே வந்து பல வன்னியர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கீங்க. அந்த உண்மை மேல்பாதியில் திமுகவுக்கு ஓட்டு போட்ட வன்னியர்களுக்கே தெரியும். புரியுதுங்களா? இப்படி கண்டவனுக்கு ஓட்டு போட்டுறோம், கண்டவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை கொடுத்துறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உரிமையை மட்டும் யார்கிட்ட கேட்குறோம்? பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் வரல, வன்னியர் சங்கம் ஏன் வரல, மற்றவங்க ஏன் வரல அப்படின்னு வன்னியர்களை நோக்கி கேள்வி கேட்குறோம். ஆனால் நம்ம ஓட்டு போடுறது பூரா கண்டவனுக்கு ஓட்டு போடுறோம். புரியுதுங்களா? இதை எல்லாத்தையும் விட்டுட்டு நேத்திருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்சியை பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரிவானுங்க. இந்த புறம்போக்குகளுக்கு குலதெய்வ கோயில் என்ன, பொது கோயில்கள் என்ன, முதல்ல மேல்பாதியில் திரௌபதி அம்மன் கோயில் மட்டும்தான் இருக்கா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோயில்கள் இருக்கா, அந்த கோயில்களே அந்த மக்களுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு அதை பற்றிலாம் எந்த நாய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவலை கிடையாது. நேரடியாக வன்னியர்களுடைய குலதெய்வ கோயிலா நாங்கள் உள்ளே போயிட்டோம் பாடுறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெனாவட்டா இஷ்டத்துக்கு எழுதிட்டு இருக்கிறானுங்க. இன்னும் வந்து சில டேரக்டர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கானுங்க, சில புறம்போக்குங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கானுங்க. அந்த புறம்போக்குங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மயிருங்க மாதிரி வந்து இந்த கோயிலை பற்றியும் குலதெய்வ விஷயத்தை பற்றியும் எழுதி எடுத்து திரியிறானுங்க புறம்போக்கு பயலுங்க. புரியுதுங்களா? இதை எல்லாத்தையும் வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன உணர்வோட, சமூக பொறுப்போட, சமூக அரசியல் புரிந்துணர்வோட நம்ம இருந்தால் மட்டும்தான் அதிகாரத்தை அடுத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த அதிகாரத்தின் பால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கருவறுக்கிறான் பாருங்க. அந்த கருவறுத்தல் விஷயம் கூட தெரியாமல் நம்ம வாழ்கிற நாம ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? திரௌபதி அம்மன் கோயில் மட்டும் கிடையாது, நம்மளுடைய குலதெய்வ கோயில் விஷயம் மட்டும் கிடையாது, அனைத்து விஷயங்களும் நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்படும். நாம் ஒற்றுமையாக இல்லை, நாம் ஒற்றுமை சிந்தனையோடு இல்லை, நம்ம ஒற்றுமையாக சரியான நபர்களுக்கு நாம் அதிகமாக வாழ்கிற வட மாவட்டங்களில் கூட நம்ம சரியான நபர்களுக்கு ஓட்டு போடுறதுல சரியான நபர்களை அதிகாரத்துக்கு அனுப்புறதே கிடையாது. கண்டவனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு அனுப்பிட்டு அந்த கண்டவன் நமக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கான். புரியுதுங்களா? இனிமேலாவது வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய மன நெருக்கடி. ஒன்றும் நம்ம எதுவும் பேசுறதுக்கு இல்லை, சொல்கிறதுக்கு இல்லை. மனசுக்கு அவ்வளோ கோவம் இருக்குது, அவ்வளோ கோவம் இருக்குது. ஏன் இந்த சமூகத்து மேலேயும் இருக்குது, இந்த சமூகத்துடைய தலைவர்கள் மேலேயும் இருக்குது, இந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்கள் மேலேயும் கோவம் இருக்குது, இன்க்ளூடிங் மீ. புரியுதுங்களா? நாம் சரியாக இருந்தோம் அப்படின்னா, நம்ம சரியான உணர்வோடு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய எதையுமே வந்து நம்மக்கிட்ட இருந்து பறிக்க முடியாது. ஆனால் நாம் ஒற்றுமையாகவோ சரியாகவோ இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையுமே எல்லாராலையுமே பறிக்க முடியும். புரியுதுங்களா? இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு வாழுவோம்.
உன்னோட.
சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.